வரத்தான் வேணும்.
ஹலோ ஹலோ தம்பி, சீட்டு வாங்க பின்னாடி இருந்து சீட்டு வாங்க இருப்பா. தம்பி தம்பி வெடி வைக்காதியா தம்பி, மாடு போனோம்னா வெடி வைங்க, மாடு வைக்கிட்டா பிடிங்கிட்டு போயிடா தம்பி, வெடி போடுறாளே. ஹலோ வெடி போடாதியா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை, பெரிய மாட்டு வண்டி பட்சத்தில் பதினாறு வண்டியா, பதினாறு வண்டியா. தம்பி தம்பி அங்க ஓரத்துல. சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு
போட்டு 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 போட்டேன். ஆ அப்படியே போனேன், சென்டரே போனேன். போட்டேன், போட்டு போட்டு லைட்டாக போட்டு அண்ணா. கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிக்க. ஏய் பார்த்து பார்த்து.
ஐயோ வேணும் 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 ஒதுக்குடா, வேணும் ஒதுக்குடா, வேணும் ஒதுக்குடா.
இங்கே வருது. கொஞ்சம் அட்வான்ஸ் அட்வான்ஸாக ஓட்டிங்க எல்லாரும். மைக்கு பேசுகிறாளா?
ராகுல கொஞ்சம் வந்து ராகுல், அப்புறம் திருப்பி எல்லாரும் பின்னாடி பின்னாடி போ. நீ ஓட்டினேன் ஓட்டினேன்.
போட்டேங்க.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டு போட்டு. மெதுவா மெதுவா மெதுவா. மைக் வண்டி போதா முத ஓட்டுறாங்களே, மறைச்சிட்டே இருந்தா எப்படி எடுக்கிறது? பார்த்து பார்த்து மெதுவா அதெல்லாம் ஒரே மாதிரி விடுங்க, ஒரே மாதிரி விடுங்க. ஸ்பீடு பிரேக் ஸ்பீடு பிரேக் இருக்கு, ஓட்டுங்க எல்லாம் ஓட்டுங்க. விடுங்க விடுங்க, சும்மா விடுங்க சும்மா விடுங்க. ஓட்டா
ஏய் ஏய் ஓடு ஓடு ஓடு. கொஞ்சம் அட்வான்ஸா போறேன், கொஞ்சம் அட்வான்ஸா போறேன். வீடு வள வள வீடு பேக்க போட கொஞ்சம் அட்வான்ஸா. வள வீடு பேக்க போடு போடு.
போ, போட்டு போட்டு போ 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 இல்லை கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் ஓட்டுங்க, லைட்டாக ஓட்டுங்க.
அதான் அதான் கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடிக்க, கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடிக்க, கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடிக்க.
ஸ்கூல்கிட்ட விடுவோமா?
வா
ஸ்கூல்கிட்ட விடுங்க.
போவா.
ஆ ஆ போகலாம் தல, ஏறலாம். பார்த்து காரை தாண்டி இருக்குங்க. போட்டு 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 சும்மா போட்டு சும்மா போட்டு சும்மா போட்டு சும்மா போங்க, சும்மா போங்க.
ஆ
போட்டு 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 போட்டேன், ஏறுங்க நீ.
வா.
ஆ சென்ட்ரு போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
ஓட்டு ஓட்டு போட்டு லைட்டா போட்டு போட்டு போட்டு
வீடியோ பைக் தள்ளு, வீடியோ பைக் வெளிவிடு, வீடியோ பைக் வெளிவிடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார், இரண்டாவதாக கண்டனிப்பேட்டை ராஜா கண்ணப்பா கோனார், வீரநேரு எஸ்பிஎல் தரும் வேண்மையா.
போட்டு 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 அங்கிட்ட
அப்ப வேண்மையா போட்டு, வேண்மையா போட்டு, வேலை மெதுவா போயா,
போட்டு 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 போட்டு
வேலை மெதுவா போட்டு, எம்ஜிடி கையை காமிங்க. வேண்மையா போட்டு, வேண்மையா போட்டு, அண்ணே வேண்டாம் மெதுவா போனே. அப்ப வேண்டாம் மெதுவா போட்டு சொல்லுங்க. தம்பி இந்த மத்த பைக்ல வந்துரு தம்பி, இந்த மூணு பேர் பைக் வெளுத்துட்டாரு, வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. இப்ப போடுங்க, முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாங்க. ரெண்டு இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா கோனார் திருப்புனவாசல் சரவணாண்டு ரீடர்.
போட்டு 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 போட்டு
இரண்டாவது கல்லல் உதயபா சக்தியம்மனார் போட்டுப்பா போட்டுப்பா. மூன்றாவது அறந்தாங்கி தொட்டிச்சியம்மான். அட வேன் போட்டுங்க, என்ன புத்தி ஓட்டுறார் வண்டி. அப்போ இந்த பைக்கு தம்பி, பைக்கு ஒரு ஆள் சைட்ல அப்படியே வாப்பா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வடிகால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மான், இரண்டாவதாக ஒன்று மாடு கண்டனிப்பேட்டை ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேரி எஸ் பி எல் சரவணா, மூன்றாவதாக கல்லல் உரேப்பா சக்தி அம்மனா வேலூர் சிக்கிபாய். ஓட்டாளி உள்ளோட்டி விரசு அடிக்கா, யாரும் மறைச்சுக்கிறதா தம்பி, யாரும் விரசு அடிக்கா. வேன் மெதா போட்டு, வேன் மெதா போட்டு, வேன் மெதா போட்டு, மெதுவா போட்டுருங்க. வீரனே அப்ப தம்பி பைக்கு பைக்காரர் சைட்ல வா, அவருக்கு எப்படி ஓட்டுறதுன்னே தெரியல. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணனுடைய வலது பக்கம் காரு நாடகர தவா சதீஷ் தம்பி வீடு பைக்கு வந்துருங்க. சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பேட்டை கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக கடற்கரை காட்ட ஐயனார்களுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினாறு வடிகார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணா, இரண்டாவதா கல்லல் உடையப்பா சக்தியம் மூலம் வேலூர் சிக்கிபார், மூன்றாவதா வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், மூன்றாவதாக புதுக்கோட்டை தம்பி வீடு போய்க்காங்க அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டி சிஎம்ஆர், நான்காவதா வந்து மாடு
போட்டு லைட்டா போட்டு லைட்டா போட்டு போட்டு அதில் லைட்டா
ஒன்று அல்ல நான்காவதாக நாட்டாணி சூர்யாவா, திருவிருந்தாவயல் சதீஷா, பாகனேரி ராமநாதனா? கடுமையான போராட்டம். கோட்டநத்தம்பட்டி சுப பாலனா. தம்பி பஸ் பைக் வந்துருக்கு, இந்த ஸ்கூட்டி தான் யாரு நம்ம கமிட்டி பைக்க எல்லாரும் தள்ளி விடுங்க. ஒன்று அல்ல இரண்டு அல்ல தம்பி ஊதா சட்டா அவர் சொல்றாருல, அப்புறம் பின்னாடி வாடா வாடா தம்பி, ஏன்டா அப்படி பண்றியா? ஒன்று அல்ல இரண்டு அல்ல பதினாறு வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேரி எஸ் எல் சரோடோடு மாடு முதலா வந்தாங்க. ஒன்று அல்ல இரண்டு அல்ல பதினாறு வண்டிகள். இரண்டாவது வந்து மாடு புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மான். மூன்றாவதா கல்லல் உடையப்பா சக்தியப்பல மேலூர் சிக்கிபாய். நான்காவதா கோட்டை நிறுத்தப்பட்டி சுப்பையா நினைவாக சுபபாலன். ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற மாடு சூர்யா நாட்டாணி சூர்யா ஓட்டுது. ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற மாடு தனி கொண்டானே புதுக்கோட்டை மாவட்டம் காளிதுணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம்.
போட்டு போட்டு.
வலது பக்கம் பஸ் பஸ் எப்பா வேறு போடுப்பா, போய் திரும்பிக்க தம்பி, வேணா போட்டு போய் டிராக்டர் சுத்திச்சல போச்சல்பா போச்சல்பா வேணா போச்சல டிராக்டர் போய் சுத்திச்சல. வண்டி ஓட்டுறாள் புது ஆள் இருக்கு, பந்தயத்தில் ஓட்டி அனுபவமான ஆளா இருந்தா இது சரியா வரும். ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வண்டியா. சிவகங்கை மாவட்டம் அம்மன்பேட்டை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு சிறிய கடல் கடல் காத்த ஐயனார் கோவிலுடைய கடல் போட்டுவா. அட வேன் போட்டுங்க, என்னால எப்படி ஓட்டுறாரு? வேன் போட்டுங்க, போய் திருப்பியா டிராக்டர் போய் சுத்தியா. தம்பி தெருவில் ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஆமா, ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ரெண்டு பேர் தட்டினா அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. ரெண்டு பேரும் தொட்டா அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சுத்துங்க சுத்துங்க, வண்டி ஆஃப் பண்ணிக்கிறாங்க. வண்டி ஆஃப் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு பத்து பேர் வருஷம் மாட்டை வருஷம் விடுங்க, வருஷம் விடுங்க. மாட்டை தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ரெண்டு பேரும் ஓட்டினா பரிசு இல்ல. சூர்யா ஏ நாட்டாணிய ஒரு ஆள் பிடிப்பா. போச்சல் போச்சல் போச்சல். அட வண்டி ஓட்டுறாரு. அப்போ அடுத்து நான் மாத்துங்க டிரைவரை. வருது எடுங்க, வருது எடுங்க. வேன் மெதுவா, வேன் மெதுவா. போத்தாப்புல மாறு, போத்தாப்புல மாறு. பாகனேரி ராமநாதன் தம்பி பைக் வந்து பாரு. ஏ கார் பாரியா, ஏ கவர்மெண்ட் கார் பாரு. இந்த கார் யாரு பாரியா.
ஏய் ஏய் தம்பி நின்றுக்கா. ஏய் ஏய் இல்லையா?
ஏய் இல்லையா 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 இல்லையா?
ஆ ஏறேன் ஏறேன் ஏறேன்.
ஓட்டு ஓட்டு.
கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணா. நான்காவதா மேலும் சிக்கிப்பாய் கல்லல் உரேபா சத்தியப்படா.
மச்சான் அஞ்சு வருது, அஞ்சு வருது.
ஐந்தாவதா கோட்டை சுப்பபாலா. ஆறாவதா முன்னே வைக்க மாட்டேன். ஒன்று இல்ல இரண்டு பதினாறு வண்டியா. வேண்டுமா வேண்டுமா.
போகலாம் போகலாம்
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணிகொண்டான் காளி துணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். இரண்டாவது வந்து இருக்கிற மாதிரி எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மன் நடந்தாங்க. மூன்றாவதா கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணா. தம்பி அந்த மஞ்சள் சட்டை பைக் ஊடால வருது யாரு? அவரை வர சொல்லுங்க.
Video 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 bike video bike.
நான்காவதா கல்லல் உரேபா சத்தியபல மேலூர் சிக்கிப்பா. ஐந்தாவதா கோட்டை சுப்பையா நினைவாக சுப்பபாலர்.
போகலாம்.
புதுக்கோட்டை மாவட்ட பொய்யாத நல்ல கபி புகமத.
போட்டு சென்டரா போங்க.
ஆறாவதா வந்து இருக்கிற மாதிரி ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வடியால். ஓகா தம்பி தம்பி இந்த மத்த மத்த பைக்லாம் வாங்க போ. இந்த தலப்பாக்கட்டு பைக்லாம் யாரும் வந்துருங்க வந்துருங்க. தலப்பாக்கட்டு பைக்லாம் வந்துருங்க. கமிட்டினா எல்லாரையும் விரட்டி விடுங்க.
மெதுவா மெதுவானே மெதுவானே அண்ணே மெதுவானே.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வடியால். சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கடல் கொண்டார் கடற்கரை காத்த ஐயனார் கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழா பந்தயா.
போட்டேன் அப்படியே லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
அண்ணே அந்த ஸ்கூட்டி வெள்ள வண்டி யாருண்ணே?
அண்ணே அண்ணா கொஞ்சம் முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க அண்ணா, முன்னாடி போயிருங்க.
அண்ணே வெள்ள வண்டி ஸ்கூட்டி நிப்பாட்டி. அண்ணே வெள்ள வண்டி ஸ்கூட்டி நிப்பாட்டினே. அண்ணே ஸ்கூட்டி வெளியேட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தனிகொண்டான் காளி சொன்னார் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம்.
போகலாம், முன்னாடி போயிடலாம். போயிடலாம் தல.
தம்பி அந்த சைட்ல வர வீடியோ முன்னாடி வந்துருக்க. மாட்டுக்கு முன்னாடி வா தம்பி. அந்த ரெண்டு வீடியோ முன்னாடி வந்துருங்க.
Advance advance bike advance bike advance.
இரண்டாவது வந்து இருக்கிற மாடு கல்லல் உடையப்பா சத்தியமூல வேலூர் சிக்கிப்பார்.
மெதுவானே.
மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மா. நான்காவதா கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணா. ஐந்தாவதா வந்து இருக்கிற மாடு கோட்டை சுபபாலா.
ஏய் ஓடியா ஓடியா.
நீங்க முன்னாடி வாங்க, கமிட்டி வாங்க, கமிட்டி வாங்க, கமிட்டி அட்வான்ஸ் வாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதனூர் கபி முகமது. ஆறாவதா வந்து இருக்க மாடு ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வடியார்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருது பாண்டிய வெள்ளாள தேவார் சின்ன திருஞான பெரிய திருஞானம்.
போட்டேன்.
ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வடியார். ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வடியார். தம்பி பைக் வாங்க பைக் வாங்க பத்து பைக் வாங்க போ. தம்பி வீடியோ கேமரா உள்ளே போறிய, கொஞ்சம் முன்னாடி வாங்க. பேச்சு குத்துனாலும் நீங்க முன்னாடி வாங்கண்ணே. அண்ணே நீங்க கமிட்டி பேச்சு குத்துனாலும் முன்னாடி வாங்க. வீடியோ தெரிஞ்சு இல்லாம நீங்க உள்ள தெரியுறியா? நம்ம கமிட்டி எல்லாம் முன்னாடி வாங்க, வீடியோ தெரிஞ்சு இல்லாம.
அண்ணே கோடு கோட்டில் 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 விடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தனி கொண்டானை சேர்ந்த காளியம்மன் துணை கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம். இரண்டாவதா கல்லல் உடையப்பா சத்தியப்பல வேலூர் சிக்கிப்பாய். வலது பக்கம் காரு வலது பக்கம் காரு ஓட்டாளி கவனா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா. நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் வலது பக்கம் காரு வலது பக்கம் லாரி காரு அமர. நான்காவதாக எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மன் இறந்தாங்க. ஐந்தாவதாக கண்ணனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணன். பதினாறு வடிகளில ஐந்து வடிகள் தனியா வேன் மெதுவா. அப்ப ஓட்டு வரப்பு நம்ம இந்த சைட்ல வர்ற பைக்கெல்லாம் கொஞ்சம் வாங்க போ.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டோம்.
தம்பி இந்த மொத்த பைக்ல யாரு வாங்க என்ன மாடு மைக்கு சத்தத்திலே வரணும். வாங்க எல்லாரும் முன்னாடி போயிருங்க. மாடு மைக்கு சத்தத்துல தான் வந்து வரணும். நீங்க வாட்டுக்கு பைக்குக்கு வந்தா அவர் வாட்டுக்கு வேணும் ஓடிக்கிட்டே போறாரு. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலா, புதுக்கோட்டை மாவட்டம் தனிகண்டான் காளி துணார்.
போட்டோம் போட்டோம்.
இரண்டாவதா கல்லல் உடையப்பா சக்தியப்பலா மேலூர் சிக்கிப்பார். மூன்றாவதா கண்ணனிப்பேட்டை ராஜா கண்ணப்பா கோடார் வீலடியது எஸ் எல் சரவணார். அண்ணே அந்த நாலாவது மாட்டு பின்னாடி நம்ம கமிட்டி பைக் ஒண்ணு வருது, அது பாட்டுங்க. நான்காவதா வந்து இருக்கிற மாதிரி போட்டுமே புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மார். ஐந்தாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூர் கவி புகுமது கோட்டரத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா. ஆறாவதா வந்து இருக்கிற மாடு போடுப்பா போடுப்பா போடுப்பா. நேசமணி இதுல வர்றானா? இதுல இருக்கானா? டேய் தம்பி நேசமணி, அந்த ஆறாவது வருதுல வர்றான்.
அங்க ஓடுற மாடு, அங்க ஓடுற மாடு, அங்க ஓடுற மாடு, அங்க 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 ஓடுற மாடு.
காரி மேல பின்னாடி வர்றது யாருன்னு கேட்டா தள்ளி தள்ளி வருவார். போடுப்பா. அங்க கடுமையான போராட்டத்தில் போடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் பெரியசாமி கோனார். ஆறாவது அங்குச்சாமி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தனிகொண்டானை சேர்ந்த காளியம்மன் துணை. இரண்டாவதாக ஒன்று இருக்கிற மாதிரி கண்ணல் உரையப்பா சக்திய பலமா. நான்காவதாக கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேர் எஸ் எல் சரவணன். ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விமல்சார் தொட்டிச்சியம்மன். ஆறாவதா புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. ஆறு வண்டிகள் தனியா. தம்பி உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? நீ வாட்டுக்கு வாயா, எனக்கு நல்லா கண்ணு தெரியுதியா. ஓட்டாளி எல்லாத்தையும் விரசு அடிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது, எந்த பஞ்சாயம் சொல்லக்கூடாது. தம்பி பைக் வந்துறியா? ஓட்டாளி எல்லாத்தையும் விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது.
விடுவோமா? ஆ
ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. நம்ம கமிட்டி தலப்பாக்கட்டு கமிட்டி பின்னாடி வானே. ஆறு பரிசு இருக்கு தம்பி, நம்ம கமிட்டி வாங்க. இளைஞர்கள் தள்ளி விடியா. அண்ணே போட்டுமே போட்டுமே. புதுக்கோட்டை மாவட்டமா தனி கொண்டான சேர்ந்த காளி சொன்னார். கோட்டையூர் சிதம்பரம் அம்பலார். போட்டுமே போட்டுமே போட்டுமே.
போவா. ம்
இரண்டாவதா கல்லில் உடையப்பா சக்தியை போல மேலூர் சிக்கிப்பார். மூன்றாவதா முன்னேற்ற கோட்டரத்தப்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா. பொய்யாதநல்லூர் கபி புகமத. நான்காவதா கல்லடிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேர் எஸ் எல் சரவணா.
போட்டு போட்டு போட்டு
ஐந்தாவதா புதுக்கோட்டை மாவட்டம் மருந்தாங்கி எம் எஸ்
போட்டு
ஆறு வண்டிகள் தனியாக, பதினாறு வண்டிகள் ஆறு வண்டிகள் தனியாக. முதல் அவர் கண்ணாடியில பார்க்க மாட்டார், நம்ம பார்த்துக்கணும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை காளி சொன்னார். கோட்டையூர் செல்ல சிதம்பரம் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாடு சூர்யா. இரண்டாவது பெறுவதற்கு கோட்டரத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா. பொய்யாத நல்லூர் கபி புகமது போடுவா. மூன்றாவதா கல்லல் ஒரேப்பா சக்தி அம்பலம் மேலூர் சிக்கிபாய். நான்காவதாக கண்ணடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் வீரர் எஸ் பி எல் சரவணன்.
போலாம்.
ஐந்தாவதாக எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மன் அறந்தாங்கி.
ஒன்றா காட்டிட்டு விட்டுருவோம்.
ஆறாவதாக நெய்வாசல் பெரியசாமி கோனார்.
ஆ ஒன்றா காட்டிட்டு அந்த முக்கோணம் விட்டுருவோம்.
ஜாயிண்ட் பாரு. போடுமே போடுமே வேன் போடுமே வேன் போடுமே.
மணக்குளத்தை சேர்ந்த ஆண்டிசாமி. ஆறு வண்டிகள் தனியாக. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. முன்னாடி போற பைக் போட்டு போ, பைக் போட்டு போ. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பனிகொண்டான் காளிதுணை கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா.
ஆ விடுவோம் தல.
இரண்டாவதாக முன்னிருக்க மாடு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலன்.
போட்டு
பொய்யாதநல்லூர் கபி முகமது ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ்.
அப்படியே ரெண்டு ரெண்டு மூணுலேயும் போயிடுவோம்.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம் மேலூர் சிக்கிப்பாய்
ரெண்டு மூணுலேயே போயிடுவோம் தல.
கண்ணை வீட்டில் போவான்.
ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி.
ஆ சரி.
ஆ கண்ணை வீட்டு அங்கேயே மாற்ற போவோம்.
ஆறு பரிசு தம்பி பைக் அப்ப யாரா பைக்கை டெம்முன்னு போடியா போடியா பைக்கா. மொத்தம் ஆறு பரிசு இருக்கு. அந்த பைக்ல போடு போடுங்க போடுங்க போடுங்க.
இங்கே வந்து எல்லாம் கட்டி போகிறேன். ஆ இங்கே வந்து எல்லாம்
சேர்ந்த காய்
மெதுவா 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 உள்ளாங்க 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 மெதுவா மெதுவா மெதுவா.
கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாடி சூர்யா மைய. இரண்டாவது முன்னிருக்க மாடு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுபபாலன். பொய்யாதநல்லூர் கபி முகமது.
பிடிச்சிருமா?
அதான் அதான் முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு. இந்த பைக் முன்னாடி போயிரு, இந்த பைக் முன்னாடி போயிரு.
போயிடுச்சு. போட்டு போட்டு ஏறலாம், முன்னாடி ஏறலாம்.
ஆறு வீடுகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு அம்மன் பெற்று
ஏறுங்க தல, முன்னாடி ஏறுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சேர்ந்த காளியம்மன் துணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். அண்ணே அண்ணே முதலாவது பின்னாடி வர பைக் நம்ம தலைப்பாக்கிற பைக் யாருண்ணே?
மெதுவா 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 மெதுவா
அண்ணே என்னடா நீனே இப்படி இருந்தீங்கன்னா கமிட்டிலாம் முன்னாடி வாடு, என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கியா?
மெதுவா மெதுவா தல. சென்ட்ரா சென்ட்ரா போட்டு
தம்பி வீடியோ முன்னாடி வந்துருப்பா. அப்பதான் ரெண்டாவது மாடு பிடிக்க வீடியோ பைக் முன்னாடி வந்துரு. தம்பி வீடியோ பைக் ஓட்டுறாரு முன்னாடி வா. இல்லாட்டி ஓட ஓடி நின்றுக்க. தம்பி அப்பதான் மாடு பிடிக்க வண்டியை பார்த்தா முன்னாடி வந்துறியா? தம்பி வீடியோ வேட்டி வருகின்ற சாத்தி நாட்டாடி சூர்யா. இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலன்.
ஓகே
புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூர் கபீப் முகமது ஓட்டி வருகின்ற சாதி திருவருந்தாவை சதி.
போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டு
மூன்றாவது பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி எம்பலமா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக நெய்வாசலை சேர்ந்த பெரியசாமி போனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக நெய்வாசல் பெரியசாமி போனார். மணக்குளத்தை சேர்ந்த ஆண்டி சாமி ஆண்டி அம்பாளை ஓட்டி வருகின்ற சாதி வெற்றிலை ரங்கசாமி.
தலா விடுங்க தலா, ஒன்றை விடுங்க ஒன்றை விடுங்க.
நான்காவதா கல்லல் உடையப்பா சத்தியம்பலா தம்பி பெரிய வயசுல மாடு ஒதுக்கிய மேலும் சுற்றி சார்.
சும்மா இல்லை,
அதான் ரெண்டுல ஓம் பண்ணுவோமா?
ஐந்தாவது முன்னேற்ற ராஜா கண்ணப்ப போனார்.
பின்னாடி லைட்டாக போயிட்டு வந்துடும். நான் வரையும் போயிட்டு
வேலூர் எட்நூறு சரவணன்.
ஆ போட்டு போட்டு ஏற்றுங்களா?
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது அகநிறுத்தமான புதுக்கோட்டை மாவட்ட தெய்வாக்கள்
போயிடலாம், முன்னாடி போங்க. ஏறுங்க ஏறுங்க.
நான்காவதா கல்லல் உடையப்பா சத்தியபல வேலூர் சிச்சிப்பாய் ஓட்டி வருகிற சாமி பதினெட்டாம் மணி. ஐந்தாவதா கண்ணதிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் வீரநாடு எஸ் ஏ சரவணன் ஓட்டி வருகிற சாமி அமரார். ஆறாவதா புதுக்கோட்டை மாவட்டம் இன்னார் தொட்டிச்சாமி ஓட்டி வருகிற சாமி பத்தொண்டு பாலா. பதினாறு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அம்மன்பட்டி கிராமத்தில் அருள்பாட்டு
போட்டு லைட்டாக போட்டு. கேப் ஆயிடுச்சா நல்லா? அது மொதல் மாடு நல்லா கேப் ஆயிடுச்சா? மொதல் மாடு கேப் ஆயிடுச்சு அதில்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கை தனி ஓட்டாளி சேர்ந்த காரியம்மன் கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் மங்கலம் ஓட்டுநர் சாமி நாட்டாணி கோபியாமணி. புதுக்கோட்டை மாவட்ட பொய்யாதலர் கவி புங்கப்பத ஓட்டு வருகிற சாரதி திருவரந்தாவயல் சரியா.
மெதுவா மெதுவா தர.
கடுமையான போராட்டத்திற்கு நெய்வாசல் ஏ பெரியசாமி போனார். நான்காவது ஒன்பது மாடு கண்டறிப்பட்டி ராஜ கண்ணப்ப போனாரா? வல்லல் உடையப்பா சத்திய போலவா? மேலூர் சிட்டிபாலா? அறந்தாங்கி தொட்டிக்கு அம்மனா? கடுமையான போராட்டம்.
சேர்ந்துச்சு. போடு போடு. மெதுவா மெதுவா.
அடுத்து எங்க வீடியோ வீடியோ எங்கே ஓடணும்?
ம் அங்கண்ணே இது கொண்டு வருங்க பஸ் ஸ்டாண்டுக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு, கமிட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு கமிட்டி கொண்டு வருங்க. அதில் வண்டியை வெளியே நிப்பாட்டிட்டு. மெதுவா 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 போச்சுடா. போட்டு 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 விட்டுருங்க விட்டுருங்க. அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
அந்த மாட்டை ஓட்டி ஒரு சாமி சூர்யா
தலை அதை விட்டுருங்க. மூணை விட்டுருங்க, மூணை விட்டுருங்க, மூணை விட்டுருங்க.
மதுரை மாவட்ட கரவை சின்ன வேலை தாரப்பட்டு வேலை கொண்டு வர்றேன். சூர்யாடி தம்பியா
மெதுவா மெதுவா தலை, மெதுவா தலை, மெதுவா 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 மெதுவா.
நம்பர் முப்பத்தி மூன்று. அம்மன்பட்டி ராஜமாணிக்கம், அம்மன்பட்டி எஸ்ஆர் கலா. அமரே அமரே ஆடுங்க எல்லா பெட்டியும். நான்காவதாக கல்லல் உடைப்பா சக்தி போல வேலூர் சிக்கிப்பார்.
போயிடும் போயிரு போயிரு போயிருங்க, கமிட்டி போயிருங்க.
ஐந்தாவதாக கண்டடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோட்டார் வீரர்.